கேள்வியை ட்ரை பண்ணுங்க பாப்போம். நான் பேப்பர் உங்களுக்கு சென்ட் பண்றேன். முதலாவது கேள்விக்கு என்ன ஆன்சர் வரும்? எல்லாம் செஞ்ச மாதிரி கேள்விதான். முதலாவது கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க பாப்போம்.
சார் 63.
63. 2017ஐ முக்கோண எண்களாக மாற்றுவதற்கு சேர்க்க வேண்டிய எண் பெருமானம் யாது? 63. 2080 வரும்ன்றதால சொல்றீங்க என்ன?
ஓம் சார்.
2000 அதே மாதிரி சய ஒன்றை சேர்த்தா வராதா?
வரும் சார்.
ஆனா அது கழிபடுதுன்னு அப்படி சொல்றீங்க. ஓகே, 2017ஓட 63 சேர்த்தா 2080 வரும். இது எத்தனையாவது முக்கோணம்? 64வது முக்கோணம். 64வது. 64 65ஆல பெருக்கி ரெண்டால பிரிச்சு பாருங்க. இதுல ஒரு முறை, இதுல 32, அப்புறம் ரெண்டு தரம் 65 130, 13 மிச்சம். மூன்று தரம் 65 எத்தனை? 195. அதோட 13 கூட்ட வாரோட 8 0 2. ஆகவே 2080ன்றது 64வது முக்கோணம் இருக்கும். எனவே 2017ஓட 63 கூட்டும் போது எங்களுக்கு 2080ன்ற அந்த முக்கோணம் கிடைக்கும். விளங்கிட்டா உங்களுக்கு?
ஓம் சார், ஏன் 2016 வராம 2009 வந்துச்சு?
2017ஓட 17ஐ முக்கோண எண்களாக மாற்றுவதற்கு, ஒரு முக்கோண எண்ணாக மாற்றுவதற்கு எதை 2017 முக்கோண எண் இல்லை தானே?
ஓம் சார்.
அது ஒரு முக்கோண எண்ணா மாறணும்னா எதை கூட்டணும்னு கேட்கறாங்க. 63 கூட்டணும். 63 கூட்டினீங்கன்னா 2080 வருது. 2080ன்றது ஒரு முக்கோண எண். அது எத்தனையாவது முக்கோண எண்ணா 64வது முக்கோணம். இப்ப கிளியரா?
விளங்கிட்டு சார்.
ஓகே, இந்த ரெண்டு கேள்வியும் ட்ரை பண்ணுங்க பாப்போம். இந்த ரெண்டையும்.
ஓகே, பாருங்க, இந்த கேள்வி ஈஸி உங்களுக்கு.
சார், இப்பதான் சார் கொஞ்சம் நேரம் தாங்களே.
ஓகே.
சார், விட 36 சென்டிமீட்டர்.
சார், விட 9 சென்டிமீட்டர்.
சார், இப்பதான் சார், கொஞ்சம் தாங்க சார்.
கவனிங்க, இதுல சுற்றளவுக்கு சமனான சுற்றளவுடா இது ஒரு செவ்வகமா வரும். இப்ப இந்த பகுதியை வெட்டி இங்க மேல கொண்டு போகலும், இதை வெட்டி கொண்டு போகலும். அப்ப இப்படி ஒரு நீளம் வரும், இப்ப இப்படி ஒரு செவ்வகம் வரும். செவ்வகத்துல சுற்றளவு என்னன்னு கேட்டா நீளத்தையும் அகலத்தையும் கூட்டி ரெண்டால பெருக்கும். இப்ப 11.8ஐயும் 6.2 கூட்டினா 0 8 18. அப்ப 18ன்றது இதுல ரெண்டு பக்கம் நீளம். அப்ப இதுல மொத்த சுற்றளவு 18 ரெண்டால பிரிச்சுற பெருக்கிற 36 சென்டிமீட்டர்ன்றது இந்த செவ்வகத்தின சுற்றளவு. இதுக்கு சமனான சுற்றளவு சதுரம்னா சதுரத்துல எல்லா பக்கமும் சமன். ஆகவே 36 நாலால பிரிச்சா 9 சென்டிமீட்டர் வரும். எனவே இந்த குறிப்பிட்ட உருவத்தில சுற்றளவுக்கு சமனான சுற்றளவு உள்ள சதுரத்தில ஒரு பக்க நீளம் 9 சென்டிமீட்டர் வந்திருக்கும். ரைட்டா?
சார்.
அடுத்த.